திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று இருபத்து ஆறு மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி இருபத்து எட்டு. சைவாகமங்கள் ஆச்சாரிய லட்சணம் கூறுவதோடு சிஷ்யர்களின் லட்சணமும் மாணவர்களின் லட்சணமும் மிக விரிவாக எடுத்து கூறுகின்றன. இதில் மாணாக்கர்களும் ஆசிரிய லட்சணத்தில் கூறப்பட்டது போலவே புண்ணிய நதி தீரங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் இவற்றில் பிறந்து வசிப்பவர்கள் உத்தம மாணாக்கர்களாக இருப்பார்கள். அவர்களை தீட்சை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். நான்கு வர்ணத்தார்களும் மாணாக்கர்கள் ஆவதற்கு தகுதி உடையவர்கள், அதிகாரிகள். அதிலும் அந்த உடல் குற்றம் மனக்குற்றம் இல்லாத மக்கள் பரிபூரண தகுதி உடையவர்கள். மாணாக்கர்கள் பெற்ற தீட்சையின் அடிப்படையில் சமயி என்றும் புத்திரகன் என்றும் சாதகன் என்றும் மூன்று வகையாய் இருப்பார்கள். அதிலே முதல் வகை சமயி என்பவர் சமய தீட்சையை பெற்று சிவாகமம் விதித்தபடி தனக்குரிய நித்திய கர்மத்தை மாத்திரம் செய்வார். குளிர்ந்த நீரிலே ஸ்நானம் செய்து தர்ப்பணமும் ஜபமும் செய்து சிவபெருமானுடைய திருவடிகளையும் ஆச்சாரியருடைய திருவடிகளையும் மனசினாலே தியானிப்பார். சமய தீட்சை பெற்ற சமயி என்பவர் தமக்குரிய நியத்தியை முடித்துக்கொண்டு வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் சிவாலய தரிசனம் செய்ய வேண்டும். சூரியோதயத்திற்கு முன்னே ஸ்நானம் செய்து தோய்ந்து உலர்ந்த வஸ்திரங்கள் தரித்து சந்தியாவந்தனம் முடித்து இரண்டு கைகளையும் கழுவி திருப்பூங்கூடையை எடுத்து ஒரு தண்டு நுனியிலே மாட்டி உயர புடி பிடித்து கொண்டாயினும் இடுப்புக்கு மேலே கைகளினாலே பிடித்து கொண்டாயினும் திருநந்தவனத்திற்குச் சென்று சிவபெருமானை மறவாத சிந்தையோடு பத்திர புஷ்பங்கள் எடுக்க வேண்டும். கைகளை இடுப்பிற்கு கீழே தொங்க விடுதலும் கைகளினாலே உடம்பையேனும் வஸ்திரத்தினேயும் தீண்டுவதும் ஆகாது. பத்திர புஷ்பங்கள் எடுக்கும் போது பேசுவது, சிரிப்பது, சிவபெருமானுடைய திருவடிகளில் அன்றி மற்றவற்றில் சிந்தை வைப்பது, கொம்புகள் கிளைகளை முறிப்பது இவை பெருங்குற்றங்கள் ஆகும். பத்திர புஷ்பங்களை எடுத்தவுடனேயே அவைகளை பத்திரத்தினாலே மூடி மடத்தை அடைந்து கால்களை கழுவிக்கொண்டு உள்ளே புகுந்து திருப்பூங்கூடையை தூக்கிவிட்டு திருமாலை குறட்டை சலத்தினால் அலம்பி இடத்தை ஏற்படுத்தி கொண்டு திருப்பூங்கூடையில் உள்ள பத்திர புஷ்பங்களை அதில் வைத்துக்கொண்டு மௌனியாயிருந்து சாவதானமாக ஆராய்ந்து பழுதுள்ளவைகளை அகற்றிவிட்டு திருமாலை தொடுக்க வேண்டும். திருக்கோயில் தரிசனம் செய்ய போகும் பொழுது தூரத்தே ஸ்தூலலிங்கமாகிய கோபுரத்தை கண்டவுடனேயே வணங்கி திருக்கோயிலின் உள்ளே பிரவேசித்து பத்ரலிங்கமாகிய பலிபீடத்தையும் ரிஷபதேவரையும் நமஸ்கரித்து மெல்லிய மார்ச்சனியினால் கிருமிகள் பாதிப்பு அடையாமல் திரு அலகு இட்டு மெழுகிட்டு பசுவின் சாணத்தினால் மெழுகு இட வேண்டும். பசுவினது சாணியை அது பூமியில் விழுவதற்கு முன் இலையில் ஏற்று வாவி நதி முதலியவற்றில் வடித்தெடுத்து வந்த நீருடனே கூட்டி திருமெழுக்குச் சாத்தி திருநந்தவனத்திலே நெருங்கிய பூக்களை கொய்து பழுது நீக்கி பல வகைப்பட்ட திருமாலைகளை கட்ட வேண்டும். தாம் அமைத்து கொண்ட திருப்பூமாலையை பக்தி ஸ்ரத்தையோடு எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். சிவபெருமானுடைய திருமுடியிலே பெருமானை தீண்டுவதற்கு உரிமை உள்ள ஆதிசைவரை கொண்டு சாத்துவிக்க வேண்டும் அந்த திருமாலைகளை. இத்திருத்தொண்டு செய்யும் பெரும் பேறு பெற்றேன் என்று மனம் மகிழ்ந்து அந்தந்த காலத்திற்கு ஏற்ற ராகத்துடன் ஸ்தோத்திரங்களை விண்ணப்பிக்க வேண்டும். சிவபெருமானுடைய திருவடிகளை அடையக் கருதிய செல்வர்கள் தங்களுடைய செல்வத்தை மூன்று பகுதியாக பிரித்து கொண்டு அதில் ஒரு கூற்றை ஒரு பகுதியை தங்கள் ஜீவனத்திற்காக வைத்துக்கொண்டு மற்ற இரண்டு பகுதிகளையும் சிவபெருமான் திருப்பணியில் அடியார்கள் திருப்பணியில் செலவிட வேண்டும் என்று சிவாகமம் சொல்கின்றது. இவ்வாறு தன்னிடம் இருக்கின்ற செல்வத்திற்கு ஏற்ப திருப்பணி செய்ய வேண்டும். சிவபெருமானை வழிபட வேண்டும். மனம் கசிந்துருக, ரோமம் சிலிர்ப்ப, கண்ணீர் சொரிய, காருண்ய ஸ்வரூபியாகிய சிவபெருமானே, அடியேனுடைய ஜனன மரண துன்பங்களை நீக்கி அடியேனை ஆட்கொண்டு அருளும் என்று பிரார்த்தித்து அழுக வேண்டும். சிவபெருமானை வணங்கி தன்னுடைய மனதை ஒரு படமாக்கி அதிலே சின்மயமாகிய சாந்தை பூசி பாவனையாகிய தூரிகை கோலினாலே அந்த சிவபெருமானுடைய திருவுருவத்தை எழுதி அவருடைய திருவடித் தாமரையினிடத்தினாகிய ஆனந்தத்தேனை பருக வேண்டும். இனி நல்ல மாணவன் குருநாதரை வழிபடும் முறைமை ஆச்சாரியருடைய இரண்டு பாதங்களையும் விரும்பி அன்புடனே புஷ்பம் சாத்தி வணங்கி துதிக்க வேண்டும். ஆச்சாரியர் நித்திரை நீங்கி எழுந்திருந்து இன்னது செய் என்று ஏவுவதற்கு முன்னே தான் எழுந்து ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் செய்து முடித்துக்கொண்டு குருநாதருடைய திருநாமத்தை பலமுறை நாவினால் உச்சரித்து அவருக்கு வேண்டும் தொண்டுகளை செய்ய வேண்டும். பாசத்தை நீக்கும் ஆச்சாரியரை சிவபெருமானே என்று உள்ளத்துள் பரிந்து சிந்தனை செய்து மனசிலே அன்போடு பாவனை செய்ய வேண்டும். அதே போன்று ஆச்சாரியருடைய மனைவியாரை மனோன்மணி அம்மையாகவே பாவித்து அவருடைய திருவடிகளை தீண்டாமல் மணம் நிறைந்த பூக்களை பூமியிலே தூவி அர்ச்சித்து வணங்க வேண்டும். குருபத்னியை திருவடி தீண்டி பூஜித்தல் என்பது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்திலே செய்யத்தகுந்தது, கலியுகத்திலே செய்யத்தகாதது.
எனவே குருபத்னியின் திருவடியை தீண்டாமல் புஷ்பங்களை நிலத்திலே சமர்ப்பித்து வணங்க வேண்டும். ஆச்சாரியாருடைய புதல்வர்களை விநாயக பெருமானும் முருகப்பெருமானுமாக பாவித்து அவர்கள் பாதங்களை அன்பினோடு வணங்க வேண்டும். ஆச்சாரியருடைய சுற்றத்தாரை சண்டேஸ்வரராக பாவித்து வணங்க வேண்டும். இவ்வாறு குரு வழிபாடு செய்வதோடு ஒரு சற்சீடனானவன் சிவன் அடியார்களையும் வணங்க வேண்டும். சமயியானவர் புத்திரரும் சாதகருமாகிய சிவபக்தர்களுடைய பாதங்களை வணங்கி அவர் ஏவல்களை அவர் ஏவும் முன்பே குறிப்பால் அறிந்து சிந்திக்கும்படி செய்ய வேண்டும். சிவன் அடியார்களை அன்னாதிகளை கொடுத்து புசிப்பித்து அவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். சரீரம் எடுத்ததினாலே பெரும் பயனை இன்றல்லவா யான் பெற்றேன் என்று சத்கார வசனம் சொல்லி வணங்க வேண்டும். இது சமயி என்ற சமய தீட்சை பெற்ற சிஷ்யனினுடைய இலக்கணம். இனி விசேஷ தீட்சை பெற்ற புத்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய மாணவரின் லட்சணம். சமய தீட்சையையும் விசேஷ தீட்சையையும் பெற்று புத்திரன் என்று அழைக்கப்பட்ட மாணவனானவர் அதிகாலையிலே எழுந்து ஸ்நானம் செய்து சிவாகம விதியை நினைத்து மந்திரதேவர் முதலாயினோர் தர்ப்பணத்தை விதிப்படி செய்து சிவபூஜையாகிய சிவார்ச்சனையை மறக்காமல் செய்து அக்னிகாரியம் செய்து சிவ தியானம் செய்து தமது ஆசிரமத்தின் கண்ணே பசித்து வந்த அதிதிகளுக்கு பாத்தியம் முதலான தூபதீபங்கள் முதலான பூஜை செய்து அவர்களுக்கு அன்னம் ஊட்ட வேண்டும். இந்த இடத்தில் அதிதி லட்சணமும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆச்சாரியரும் சாதகரும் ஏவியதை அன்பு பொருந்தும்படி செய்பவரே புத்திரர் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாவது வகை சிஷ்யர் ஆவார். மூன்றாவதாக சாதகர் என்ற வகை சிஷ்யரினுடைய லட்சணம் சமயம், விசேஷம், நிர்வாணம் என்று மூன்று தீட்சையையும் பெற்று நித்திய கர்மத்தையும் நைமித்திக கர்மத்தையும் சிவாகமம் விதித்தபடி செய்ய வேண்டும். மூவகை சித்திகளையும் விரும்பி காமிய கர்மத்தையும் செய்து ஆச்சாரியருடைய திருவடிகளை அன்பினோடு போய் வணங்க வேண்டும். சித்திகள் மூன்று வகை என்பது உத்தமோத்தம சித்தி, உத்தம சித்தி, கனிஷ்ட சித்தி என்று மூன்று. ஆச்சாரியரை வணங்கி அவரிடத்தில் அனுமதியை பெற்றுக்கொண்டு தமது ஆசிரமத்துக்குச் சென்று ஆச்சாரியருடைய திருவடிகளை மனசிலே தியானித்து கேவலமும் சகலமும் இல்லாத இடத்திலே சாக்ராதிதமாகிய பரமசிவத்தை ஊனக்கண்ணால் பாராமல் ஞானக்கண்ணினால் உள்ளபடி பார்த்து இரண்டர புணர்ந்து இப்படி நிஷ்டையில் அழுந்தி விழித்தபோது உலகத்தைக் கண்டு தமது சரீரத்தை வெறுத்து அதனை தரித்ததற்கு இளைத்து அந்த சரீரம் நிலையுடைத்து அன்று என்று தெளிந்து அதற்கு காரணமாகிய பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்னும் பஞ்சபூதங்களும் அவ்வாறே அழியும் என்று அறிந்து நிர்மலராகிய சிவபெருமானுடைய செந்தாமரை மலர் போலும் திருவடிகளிலே அன்பு பொருந்தி தம்மோடு சகஜமாய் இருக்கின்ற ஆணவம் மற்றும் கன்மம் மாயை என்ற இந்த மும்மலங்களையும் நீக்கிக் கொள்பவரே சாதகர் என்று அழைக்கப்படுவார். மாணாக்கர் ஞானாசிரியரை அடையும் முறைமை பற்றியும் கூறப்பட்டிருக்கின்றது. கிரியா காண்டத்தை மாத்திரம் ஆராய்ந்து ஞான காண்டத்தை ஆராயாத ஆச்சாரியனை விட்டுவிட்டு ஞான காண்டத்தை ஆராய்ந்த ஆச்சாரியரை தேடி அடைந்து அவருக்கு அடிமையாகி அவரிடத்திலே ஆராய்ந்து அறிய வேண்டும். மூன்று காலங்களிலும் கிரியை உபதேசித்த முந்தைய ஆச்சாரியருடைய பாதங்களை முதலில் தியானம் செய்து ஞானம் உபதேசித்த பிந்தைய ஆச்சாரியருடைய பாதங்களை அதற்கு பின்னே தியானம் செய்ய வேண்டும். இவ்வாறு சிஷ்யரின் இலக்கணமும் சொல்லப்படுகின்றது. அதோடு ஆச்சாரியருக்கு இன்றியமையாதது சைவாகம உணர்ச்சி என்று உணர்த்தப்படுகின்றது. ஆச்சாரியன் என்பவர் சைவாகமங்கள் இருபத்தி எட்டையும் ஓதி உணர வேண்டும். இவற்றுள் ஒரு ஆகமத்தையாவது ஓதி உணராதவர் ஆன்மாக்களுக்கு ஆச்சாரியன் ஆக மாட்டார். ஒரு ஆகமத்தில் உள்ள கிரியா காண்டம், ஞான காண்டம் என்னும் இரண்டு காண்டங்களையும் ஓதி அதன் பயனாகிய திரிபதார்த்த லட்சணத்தை அறிந்தவரே ஆச்சாரியன் ஆவார். சைவாகமங்களிலே கிரியா காண்டம், ஞான காண்டம் என்னும் இரண்டிலும் ஒரு லட்சம் கிரந்தம் ஓதி உண்மை பொருளை உணரவல்லவர் ஆச்சாரியர் ஆவார். ஒரு லட்சம் கிரந்தம் ஓத முடியவில்லை என்றால் ஐம்பதினாயிரம் கிரந்தம் ஓதினவர் அவர் மத்தியம ஆச்சாரியர் எனவும், இருபத்தி ஐயாயிரம் கிரந்தம் ஓதியவர் கனிஷ்டாச்சாரியர் எனவும், ஒரு லட்சம் கிரந்தம் ஓதி உணர்ந்தவர் உத்தமாச்சாரியார் எனவும் கொள்ள வேண்டும். விசேஷ வித்யையாகிய சைவாகமத்தை ஓதல் வேண்டும். எனவே அந்த சைவாகம உணர்ச்சிக்கு இன்றியமையாத கருவிகளாக உள்ள நிகண்டு, காவியம், வியாக்கரணம், தர்க்கம் முதலிய சாமானிய வித்யைகளையும் கற்று உணர்தல் வேண்டும். அதோடு தமிழ் வழங்கும் நிலத்தின் கண்ணே ஆச்சாரியராக இருப்பவர் வடமொழி பயிற்சி பெரிதும் உடையவராக இருக்க வேண்டும். தமிழிலும் நிகண்டு கற்று இலக்கிய ஆராய்ச்சி செய்து பஞ்சலக்ஷண பயிற்சி உடையவராய் தமிழ் சித்தாந்த சாஸ்திரம் பதினான்கையும் உணர்ந்தவராய் தமிழ் வேதமாகிய தேவார திருவாசகங்களை பண்ணோடு அத்தியனம் பண்ணி வல்லவராக இருத்தல் வேண்டும். ஆச்சாரியனானவர் நித்தியம் நித்யாங்கம், நைமித்திகம் நைமித்திகாங்கம், காமியம் காமியாங்கம் என்னும் கர்மபேதங்கள் அனைத்தையும் தான் எப்பொழுதும் செய்து சாதகர், புத்திரகர், சமயிகள் என்னும் மூவகை மாணாக்கர்களையும் அவரவர் அதிகார அனுகுணமாகிய கர்மங்களை செய்துவிக்க வேண்டும். ஆச்சாரியன் ஞான நிஷ்டையை பொருந்தினாலும் கர்ம அனுஷ்டானத்தை விடாது செய்ய வேண்டும். ஆச்சாரியர் கிரியையை அனுஷ்டிப்பதை விட்டுவிட்டால் மாணவர்களும் கிரியையை உடனே விட்டுவிடுவர். எனவே ஆச்சாரியன் அவசியம் கிரியையை அனுஷ்டிக்க வேண்டும். ஆச்சாரியர் சிவத்தோடு அத்வைதமாயிருப்பினும் ஆன்மாக்களுக்கு உறுதியை நினைந்து கிரியையையும் விடாது அனுஷ்டிக்க வேண்டும்.
ஆச்சாரிய நிந்தனை என்பது மிக கடுமையான குற்றமாகும். ஞான நெறியை உணர்த்துகின்ற ஞான குருவின் திருமுன்பு பொய் சொல்லக்கூடாது, குரல் சொல்லக்கூடாது, கடுஞ்சொல், பயனில்லாத சொல் என்ற தீய சொற்கள் சொல்லக்கூடாது. அப்படி தீய சொற்கள் நிகழ்ந்தால் அது சொல்பவருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே தீமையாக முடியும். ஒரு ஆச்சாரியனானவர் மெய்யான பொருளிடத்து அன்பை உண்டாக்கி யாவராலும் துதிக்கப்படுகின்ற எம்பெருமானினுடைய திருவடியை மாணவர்கள் பற்றி கொள்ளுமாறு கொடுத்து தன்னுடைய தூய சொற்களினாலே ஐயமும் திரிபும் ஆகிய குற்றம் முழுவதையும் போகும்படி நீக்கி சத் அசத் சதசத் என்ற மூன்று வகை பொருளின் இயல்பையும் நன்கு உணர உணர்த்துவதால் இந்த பயனை சிவநெறி ஆசிரியர்பால் பெற்ற மாணாக்கர் அனைவரது உள்ளமும் ஆச்சாரியரை சிவன் எனவே தெளிந்து போற்றுவார்கள். நம் போன்ற மனிதர்களுள் ஒருவர் போன்று தோன்றுகின்ற ஞானாசிரியர் உண்மையில் உயிர் சார்பும் பொருள் சார்புமாகிய தளைகளின் இயல்பை தெளிவித்து அதனாலே அவற்றால் உளதாய கட்டினை அறுத்து உடம்பின் மேல் உள்ள ஆசையாகிய தொடக்கினின்றும் ஆன்மாவை விடுவித்து உலகவரது போலியாகிய இகழ்ச்சிக்கு நாணுதல் இல்லாத முக்தி நிலையை இவ்விடத்தே பெறச் செய்வதால் ஆச்சாரியன் ஞானாச்சாரியன் என்பவர் நம் போன்று சாதாரண மனிதர் போன்று தோற்றம் திருக்காட்சி கொடுத்தாலும் அவர் எல்லோராலும் போற்றப்படுகின்ற அந்த பரமசிவனாரே ஆவார். இறைவன் மேல் அன்பும் அதன் வழி ஓதப்படும் பல்வகை மந்திரங்களின் சித்திகளும் யோகத்தில் நிலை பெற்று நிற்கும் உறுதிப்பாடும் அந்த யோகத்தால் அடையப்படும் அஷ்டமா சித்திகளும் வாமை முதல் எட்டாய் விரிந்து நிற்கின்ற திரோதான சக்தி அப்படி திரோதானமாக நிற்காமல் அருள் சக்தியாகி அருளுகின்ற சிவஞானமும் அந்த ஞானத்தின் வழி விளங்கிய சிவம் ஆன்மாவை தானாகச் செய்யும் முக்தியும் குருவருளால் இனிதாக கிடைப்பன ஆகும். உலகங்கள் எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற சுத்த சிவம் தனது அருள் காரணமாக மலம் நீங்கிய சுத்தான்ம சைத்தன்யத்தில் தயிரில் நெய் போல இனிதாக பிரகாசமாக விளங்கி நின்று பக்குவிகளுக்கு உண்மை ஞானத்தை அருளுதலாலும் ஏனைய பலர்க்கும் அவரவர்க்கு ஏற்ற பெற்றியால் தன்மையால் அருள் புரிந்து ஆட்கொண்டு இவ்விடத்தே நலம் செய்வதாலும் அந்த ஞான குரு அந்த சுத்த சிவமே ஆவார். சிவபெருமான் தானே நேரே அருளுதல், குருமூர்த்தியிடமாக நின்று அருளுதல் என்னும் இரு வழிகளில் குருவாய் நின்று அருளுமிடத்து அந்த குரு சிஷ்யன்பால் மிகவும் அன்பு கொண்டு உபதேச மொழியால் எல்லா பொருள்களையும் பதி பசு பாசம் என்னும் முப்பொருளிலே அடக்கி உணர வைத்து அவ்வுணர்வினால் அனாதியே பசுத்துவப்படுத்தி நின்ற பாசத்தை நீக்கி முக்தி காலத்தில் உளவாகின்ற எல்லா நலங்களையும் அருளுவார்.
சுத்த சிவமே குருவாய் எழுந்தருளி வந்து மலங்களை போக்கி தூய்மைப்படுத்தி அங்ஙனம் தூய்மைப்படுத்தப்பட்ட உயிர் ஐம்புலன்களாகிய வேடர் கூட்டத்தினின்றும் நீங்கி அரசனாகிய தன் தந்தையை அடையச் செய்கின்ற அருட்சிறப்பைக் கூறும் ஞானக்கண் இல்லாத பெரும் பேதையர் தமது ஊனக்கண்ணால் மட்டும் கண்டு அக்குருவையும் நம்மில் ஒருவராக எண்ணுவர். ஆயினும் ஞானக்கண்ணை அடைந்த புண்ணியர் அந்த குருவை இவர் சிவமே என்று அறிந்து அவரது பாதங்களை வணங்கி நிற்பர். மெய்ப்பொருள் இது என்றும் அதனை உணர முடியாமல் பொய்ப்பொருள்கள் மறைத்து நிற்கும் தன்மையையும் அப்பொய்ப்பொருள்களிலிருந்து நீங்கி மெய்ப்பொருள்களில் நிலைத்து நிற்கும் முறைமையையும் அறிவுப் பொருளாம் சிவமாகிய நல்ல மேன்மையை உடைய இறைவன் உயிர்களுக்கு பெத்தம் முத்தி என்னும் இரு நிலையிலும் உடனாய் நின்று செய்து உதவி வருதலையும் பெத்த காலத்தில் புத்தியின் அலைவுகளாகிய அறுபத்து நான்கினையும் குருவருளால் அன்றி யார் அறிந்து கொள்ள இயலும்? உயிரின் அறிவு அறிவன அனைத்தும் சிவன் தனது அருளால் அறிவிப்பனவே ஆகும். அந்நிலையில் உயிரின் அறிவு அறிவன யாவையும் உறுதியான சிவனேயாய் முடிந்துவிட்டால் சிவனும் அவ்வறிவில் பிறவற்றை தோற்றுவிக்காது தன்னை மட்டும் தோற்றுவித்து நிற்பார். ஞானமாகிய பேறும் முக்தி பயனும் மெய்மையாய் மறவாத அருள் நிலையும் மயக்கம் நீங்குவதற்கு ஹேதுவாகிய உண்மை பொருளை உடைய வேதத்தின் விளக்கமும் சிவபெருமானே குருவாய் வராவிட்டால் ஒருவராலும் அறிய இயலாது. சிவபுண்ணியமும் அதன் பயனாகிய மலபரிபாக இருவினை ஒப்புகளும் ஆகிய இவற்றால் பரமுக்திக்கு ஹேதுவாகிய சிவோகம் பாவனையை தலைப்படும் நிலையை உண்டாதலாலும் அந்த பாவனையாலே அஞ்ஞானம் வாசனையும் இன்றி போக முக்திக்கு நேரே வாசலாகிய சிவஞானம் தோன்றி நிற்றலாலும் அத்தோற்றம் சிவனது அருள் அவ்விடத்து முன்னின்று அருளிய வழியே உண்டாவதாகும். சிவஞானம் குருவாலன்றி எய்த முடியாது. அப்படி சிவகுருவால் அருளப்பட்ட சிவஞானத்தை தெளிய உணர்தலே உணர்தலால் பரசித்திகளும் பின் பரமுக்தியும் உண்டாகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.